ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது, கட்டிங் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் கட்டிங் நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே மெஷர்மெண்ட் எல்லாமே நான் எழுதி வச்சுருக்கேன். ஸோ இந்த பேப்பரில் வந்து நான் மெஷர்மெண்ட் எழுதி வச்சுருக்கேன். பேக் சைடு, ஃப்ரண்ட்டு, அதுக்கப்புறமா நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். So it is so simple. ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ் எடுக்கும்போது இந்த பார்ட்ஸ் நான் சொல்கிறேன். பேக்கு, ஃப்ரண்ட்டு, அதுக்கப்புறம் இந்த கை. ஸோ இது எல்லாமே நம்ம தனித்தனியாக நம்ம அட்டாச் பண்ண போகிறோம் கட் பண்ணி. ஸோ நான் எடுத்த உடனே ஃபஸ்ட் நான் பேக் சைடு தான் போவேன். பேக் சைடில் இந்த பேக் சைடு இருக்கு இல்லையா, இந்த பேக் சைடோட அளவு எடுத்துக்கணும். ஸோ அளவு எடுக்கும்போது இங்கேருந்து நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதில் இது வரைக்கும் வரும்போது எவ்வளோ வருதுன்னா 11.5 வருது. தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு எடுத்துக்கலாம். அப்போது ஒரு 12.5 கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த அகலம், இந்த கையிலேருந்து இந்த கை வரைக்கும் பேக் சைடு பார்த்தோன்னா இது ஒரு 9.5 இருக்குது. நான் ஒரு இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். ஸோ அதனால் நான் 9.5னா 19 வருது. 19னா நான் ஒரு 20 வச்சுட்டு 10 10 நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு வச்சுக்கிறேன். ஸோ அதை ஃப்ரண்ட்டில் பேக்கில் ஓகே. இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதை கொஞ்சம் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாயிண்ட் வந்து ஒரு 6 இருக்குது. 6 இருக்குன்னா நம்ம ஒரு 7 விட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் போக போகிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து இந்த கழுத்துக்கு நம்ம எவ்வளோ அளவுன்னு பார்க்கலாம். ரொம்ப கழுத்து இறங்கிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் ஒரு 5.5 வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அளவு எவ்வளோ வச்சுக்கணும்னு மாற்றி எடுத்துக்கலாம். கச்சோல் அளவு இங்கே 10 வருது. நான் ஒரு எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்காக ஒரு 10 ரூபா விட போகிறேன். ஸோ இந்த பாயிண்ட் அளவு நம்ம பார்த்தோன்னா இந்த பாயிண்ட் அளவு 2.5 3.5 வச்சு நம்ம பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ் நம்ம எப்படி கட் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். மெஷர்மெண்ட்டு தனியாக எழுதி வச்சுக்கிறேன். அதனால் நீங்கள் இதை பார்த்து நீங்களும் மெஷர்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பார்த்து நீங்கள் கட் பண்ணணும். ஸோ இதான் என்னோடய பீஸை. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கரை பீஸ் இருக்கிறத நம்ம பார்த்து எடுத்துக்கணும். கரை பீஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக நம்ம கை மடிச்சு தச்சிடலாம் இல்லையா, அதனால் சொல்கிறேன். ஸோ நம்ம துணி எடுக்கும்போது பார்க்கணும். துணி வந்து சின்ன ப்ளவுஸாக இருந்தால் பார்த்து கட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம ரொம்ப கவனமாக கட் பண்ணணும். இல்லாட்டி துணி நம்மளுக்கு பத்தாமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். ஸோ இந்த அளவு வந்து இதை மடித்து ஃபஸ்ட்டு நம்ம கை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது வந்து கரை பீஸ் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தான் இதில் மடிய போகுது, நான் நிறைய எடுக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த மடிப்பு வந்து அந்த பக்கம் இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு கையில் வந்து இதே மாதிரி மடிப்பு இருக்க பக்கமாக வச்சுக்கணும். வச்சு இப்போ நான் ஏற்கனவே நான் அந்த கரை பீஸை நான் கொஞ்சம் தான் விட்டுருக்கேன், அதனால் கொஞ்சோண்டு விட்டுட்டு இதை நான் மார்க் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் இதை மார்க் பண்ண போகிறேன். மார்க் பண்ணனா கரெக்டாக இந்த பாயிண்ட்லேருந்து இங்கே வரைக்கும் வருது. ஸோ எனக்கு வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, யாரும் இல்லாதனால நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நான் இப்படி திருப்பி காட்டுறேன். ஆனால் வந்து நம்ம பீஸை வந்து நம்ம அசைக்கவே கூடாது, ஏன்னா மெஷர்மெண்ட்டு மாறிடும் இல்லையா? அதனால் கை கட் பண்ணிடலாம். கை கட் பண்ண போகிறேன். ஸோ கை பார்ட்டி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதில் ரெண்டு கை இருக்கும், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கத்துக்கு. ஸோ இந்த பார்ட்டி இப்போ ரெடி ஆகிடுச்சு, இங்கே வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பேக் சைடு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு கரை பீஸ் வந்து ஒரு பக்கம் கைக்கு வரும், இல்லைனா இடுப்புக்கு வரும், அவ்வளோதான் இருக்குது. இதில் கரை பீஸ் ரெண்டு பக்கம் இல்லையா, அதனால் நம்ம வரலையேன்னு ஃபீல் பண்ண வேண்டாம், இது கரெக்டாக இருக்கும். இந்த பிரெத் அளவு மட்டும் நான் 11.5 வச்சுருக்கேன். நான் இப்போ சாக் பீஸை எங்கேயாவது விட்டுருவேன், கையில் சாக் பீஸை இதெல்லாம் எங்கேயாவது விட்டுருவேன், அதுதான் பெரிய பிரச்சனை. ஸோ இப்போது இந்த பிரெத் அளவை வந்து இந்த அளவை நம்ம எடுத்துக்கணும். எனக்கு ஒரு இந்த அளவு வந்து எவ்வளோ எழுதி வச்சுருக்கேன்னா 11 எழுதியிருக்கேன். ஸோ அந்த 11 இருக்குது இங்கே. 11 அளவுக்கு ஏற்ற மாதிரி இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வச்சுக்கணும். அகலம் கரெக்டாக 11 இருக்குது. ஹைட்டு வந்து எனக்கு 13.5 வேணும். ஆக்சுவலாக 12.5 ரெடி. எனக்கு ஒரு இன்ச்சு கீழே மடித்து தைக்கிறதுக்கு, மேலே பிடிக்கிறதுக்கு. அவங்க சின்ன பாடினால ஷோல்டர் அளவு எடுக்கிறத வந்து பேக் சைடை திருப்பி போட்டு இந்த ஷோல்டர் டு ஷோல்டர் எடுத்துக்கணும். அது எனக்கு 5.5 வந்துச்சு. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, அதனால் 5.5 வந்துருச்சு. 5.5னா ஸ்பேஸ் வந்து ஒரு 2.5 விட்டுட்டு 5.5 விட்டால் கரெக்டாக இருக்கும். ஸோ இது முடிஞ்சிருச்சு. இப்போ நான் இங்கேருந்து அக்கள் வந்து எவ்வளோ வருதுன்னா 5.5, 5 5 5 வந்திருக்கு.
ஸோ இதை நான் இங்கே போட்டுட்டு நான் வரைஞ்சிட்டேன். ஒரு இன்ச்சு வந்து இங்கே விட்டுடணும். ஸோ துணியை தூக்கக்கூடாது, இருந்தாலும் நான் தூக்குறேன். எனக்கு வீடியோ எடுக்க எப்படின்னு வாட்டப்படல. நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் கரெக்டாக நான் உங்களுக்கு வீடியோ பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம், பேக் சைடை இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். பேக் சைடோட கழுத்தளவுன்னு பார்க்கும்போது சென்டர் வந்து 5 வந்துச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா 1 விடுறதுனால சென்டர் நான் அளவு எடுத்துக்கிறேன். ஸோ சென்டர் வந்து 6 இருக்குது. நம்ம ஒரு 7 வச்சுக்கலாம். வேணும்னா கூட நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தச்சுக்கலாம். தைக்கும்போது துணியை நம்ம ரொம்ப கம்மியாக கட் பண்ணிட்டோன்னா நம்மளால் வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதிகமாக கட் பண்ணிட்டோன்னா it is too dangerous to stitch the perfect blouse. So கொஞ்சம் நம்ம பார்த்து தான் கவனமாக நம்ம செய்யணும். ஸோ 5 வந்துச்சு. நான் 5 தான் எக்ஸ்ட்ரா வைக்க போகிறேன். அப்புறமா if I want more the back neck ப்ளோனா I can cut the extra pieces. So நம்ம கட் பண்ணிக்கலாம். நெக்கு வந்து இவங்க பா நெக் கேட்டிருக்காங்க. ஸோ பா neck, U neck, anything is okay for her. So அதனால் நான் அவங்களுக்கு வந்து நான் you neck தைக்க போகிறேன். So I am going to cut right now. Cut பண்ணியாச்சு. பீஸை வந்து நம்ம இது பண்ணவே கூடாது, ஏன்னா மெஷர்மெண்ட் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக கட்டிங் is most important. ஏன்னா கட்டிங் பண்ணால் தான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து போக முடியும். So here the back is ready. So already here the back is ready. Breadth is 11, height is 13.5. அக்களோட அளவு வந்து 5, சென்டர் வந்து 7. So here the back is ready. Then we are moving to front piece. Front பீஸில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒரு பார்ட் வந்து கட்சோல், இன்னொரு பார்ட் வந்து அந்த பட்டி. அதனால் இது ரெண்டுமே ரொம்ப நம்ம கவனமாக செய்யணும். So here the neck size is 5 to 6 தான் வைக்கணும். வேணும்னா நம்ம அதுக்கப்புறமா கொஞ்சம் வேணும்னா கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக கட் பண்ணிட்டோன்னா கழுத்து வந்து ரொம்ப லோவாகிடும். So 5.5 is more than enough. 5.5 வச்சுக்கோங்க. அப்படி வேணான்னா நம்ம கொஞ்சம் அதுவே நெக்கு வரைஞ்சிக்கணும். இங்கே ஷோல்டர் 5, 5.5 நான் ஏற்கனவே நான் வச்சுட்டேன். அக்களோட அளவு வந்து 5. ஸோ நான் ட்ரா பண்ண போகிறேன். ட்ரா பண்ணியாச்சு. ஒரு இன்ச்சு வச்சு நான் உள்ளேயும் வரைஞ்சிட்டேன். ஸோ கச்சலோட பார்ட் வந்து எனக்கு மெஷர்மெண்ட் வந்து 10.5 வந்திருக்கு. 10.5ன்றதை நான் ஒரு 11ஆக நான் வச்சுக்கிறேன். 11ஆக வச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த கொக்கி இருக்கு இல்லையா, இந்த கொக்கியில் இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துலேருந்து இந்த பார்ட்டை நம்ம வச்சுக்கணும். சென்டர்லேருந்து இங்கேருந்து இங்கே வச்சு இதுக்கு ஒரு மார்க் போட்டுட்டு, அதே மாதிரி பேக் சைடில் இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துலேருந்து ஒரு மார்க் வச்சாச்சு. ஸோ நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டு இப்போ நான் இதை கட் பண்ண போகிறேன். So almost the front part is ready friends. So இப்போ நான் கட் பண்ணிடுறேன் இதை. ஸோ இது வந்து நம்மளுக்கு எதுக்காவது உதவும் எக்ஸ்ட்ரா பீஸ், அதனால் நான் தனியாக வச்சுருக்கேன். கட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதோட பட்டிக்கு வந்து இந்த பார்ட் வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம கட்ரோல் மட்டும் மார்க் பண்ணணும். ஸோ இந்த சைடு வந்து நம்ம பட்டிக்கு piece ready. So almost the blouse cutting is over. If I mark the cutchol part, so it is going to be பட்டி. பட்டிக்கு நம்ம தேவையான அளவு கீழே மடித்து தச்சுட்டு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இங்கே ஒரு மார்க் போட்டுக்கிட்டால், இப்படி ஒரு மார்க் போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஈஸியாக நம்ம டக்குன்னு எடுத்து ஸ்டிச் பண்ணலாம், அப்படின்னா டைம் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு மார்க் போட்டுட்டேன். ஸோ இதை நான் கட் பண்ணியே வச்சுக்கிறேன். கட் பண்ணி வச்சுட்டா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணியாச்சு. ஸோ பட்டி பார்ட் is ready. இப்போ நான் இங்கே வந்து 2.5, 3.5, 4.5 ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி வரும். 2.5, 3.5, 4.5. இங்கேருந்து ஒரு 2.5 வரைஞ்சாச்சு. ஸோ இங்கே அதே மாதிரி தான் இங்கேருந்து ஒரு 2.5 சென்டர் போட்டு இந்த பார்ட்டு. ஸோ இதை நான் வந்து இப்படி நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மார்க் பண்ணியாச்சு. ஸோ இதெல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா பீசஸ்ஸு இந்த கழுத்துக்கு பின்னாடி கொடுக்கறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு உதவும். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து கட்டிங் வந்து ஓவர் ஆகிடுச்சு, கட்டிங் முடிச்சாச்சு. ஸோ இது வந்து முதல் முதல்ல நம்ம கட் பண்ணது கைக்கு கட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கே சென்டரில் ஒரு நாட்ச் ஒன்று போட்டுட்டோன்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ ஒரு நாட்ச் போட்டு சென்டரை கிட் பண்ணுறதுக்கு, ஸ்டிச் பண்ணும்போது அட்டாச் பண்ணுறதுக்கு. இது வந்து பேக் சைடு.
இது வந்து ஃப்ரண்ட்டோட அப்பர் பார்ட்டு. இந்த பார்ட் வந்து நம்மளுக்கு பட்டி பார்ட்டு. ஸோ நம்ம மெயின் பீசஸ் எல்லாமே கட் பண்ணியாச்சு. இது வந்து எக்ஸ்ட்ரா பீசஸை நம்ம பட்டிக்குள்ளே வைக்கிறதுக்கு, ப்ளஸ் இந்த கழுத்தை சுற்றி வைக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இது உதவும். So next we are moving into the stitching part friends. So tailoring வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. டெய்லரிங் நிச்சயமாக நீங்கள் கற்றுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் it is going to be a bigger support, bigger support, bigger suppose, bigger support, even if you are doing something, earning and everything friends. So tailoring is equivalent to crores and crores of money. I'm not able to search the word which is equivalent to tailoring. So இப்போ நான் I am double degree holder. நான் MBA முடிச்சிருக்கேன், BSc Maths plus MBA. I have a good communication skill. But right now I'm not in a position to go for a job because of my family, my kid health. It's a primary thing. So இப்போ எனக்கு வந்து even if I earn 10 rupees means it is through the tailoring. Tailoring தான். ஏன்னா எல்லாருமே so many people are asked when I went for tailoring classes, but the people and all support for me today. But I answered them, one day tailoring will help me. That confidence I had when I was there in the tailoring class. So யார் இருந்தாலும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது எப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் டெய்லரிங் கண்டிப்பாக நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். It is also going to support, it is going to be strengthen our life, it is going to giving us complete happiness. So டெய்லரிங்கிறது நீங்களும் நிச்சயமாக செய்யுங்க. It is going to be a development in your life, in wherever you are, whatever you do friends. Thank you so much. Next video நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி இந்த ப்ளவுஸ் எப்படி வருதுன்றதை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் friends. Thank you so much.